அதெல்லாம் சொல்றீங்க, சரி எங்களோட சூழ்நிலை இதுக்கெல்லாம் எதிர்ப்பு திறன் இருக்கக்கூடிய நல்ல ரகங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா 120ல இருந்து 130 நாள் வயதுக்குள்ள வரக்கூடிய ஆற்காடு கிச்சிலி, ஆத்தூர் கிச்சிலி இந்த மாதிரி நெல் ரகங்கள். 135 நாட்கள்ல சொல்றதுன்னு சொன்னா கிச்சிலி சம்பா, இந்த ரகங்கள்லாம் பாத்தீங்கன்னா வெயில், மழை, பனி எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு ஈடு கொடுத்து வரும். இவங்கெல்லாம் இயற்கை வேளாண்மையில வரேன்னு சொல்றாங்கன்னா அவங்கள்ட்ட நான் முதல்ல ரெக்கமெண்ட் பண்ற ரகம் எதுவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா முதல்ல நான் கிச்சிலி சம்பா தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா ஒப்பீட்டு அளவுல பார்க்கும்போது நீண்ட கால நெல் பயிரை போடுற விவசாயிகளோட மத்திய கால நெல் ரகங்களை போடுற விவசாயிகள் அதிகம். மத்திய கால ரகங்கள் அல்லது 120 நாள் 130 நாளுக்குள்ள வரக்கூடிய ரகங்கள். மத்திய காலம்ன்றது 135ல இருந்து 150 நாளுங்க. அதாவது 120ல இருந்து 150 நாளுக்குள்ள போடக்கூடிய நெல் விவசாயிகள் தான் இந்த ரெக்கமெண்டேஷன் நான் கொடுக்குது. ஏன்னா அந்த விவசாயிகள் தான் மிகப்பெரிய பங்களிப்பை நம்ம விவசாயத்துல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது இயற்கை விவசாயமா இருந்தாலும் சரி, ரசாயன விவசாயமா இருந்தாலும் சரி. முதல் சாய்ஸ் கிச்சிலி சம்பாங்க. பனி, வெயில், வறட்சி, வெள்ளம் எல்லாத்தையும் மற்ற ரகங்களோட ஒப்பிடும்போது அது நல்லாவே சமாளிச்சு வரும். அதோட கொஞ்சம் வயசு குறைவா அப்படின்னு வரும்போது இந்த ரகங்கள், அதாவது ஆத்தூர் கிச்சிலி, ஆற்காடு கிச்சிலி, இந்த ரகங்கள் நல்லா வருங்க. அதே நேரம் மென்மையா இருக்கக்கூடிய பயிர் ரகங்களும் சொல்லிட்டேன். சப்போஸ் ஏதாவது குறிப்பிட்ட பயிர் சார்ந்து கேட்குறீங்கன்னா தாராளமா அதுக்கும் பதில் சொல்ல தயாரா இருக்கும். அதே நேரம் தங்க சம்பா அதுவும் ஓரளவுக்கு நல்லா சமாளிச்சு வரக்கூடிய ரகம். சேலம் சம்பா அதுவும் நல்லா சமாளிச்சு வரக்கூடிய ரகம். நீங்க எந்த வெப்பமண்டலத்துல வரீங்க, தண்ணி எந்த அளவுக்கு கிடைக்கும்ன்றதை பொறுத்து நீண்ட கால ரகம் போறதா மத்தியம கால ரகம் போறதான்றதை முடிவு பண்ணுங்க. அதே நேரம் தயவு செய்து சம்பா பட்டத்திலேயோ பின்னால் வரக்கூடிய பின் சம்பா தாளடியிலேயோ நெல்லுக்கு போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு மாற்று பயிர்களா அப்போ இருக்கக்கூடிய பயிர் வகை தானியங்கள்ல உங்களுக்கு எது சாதகமா தெரியுதோ அதை போங்க. அப்படி இல்லை நம்ம இது நெஞ்ச நிலம், ஆற்று பாசனம், ஏரி பாசனம், அதுல நான் போகவே முடியாதுன்னா கார்த்திகை சம்பா, கிச்சிலி சம்பா இந்த மாதிரி நெல் ரகங்கள் நல்லா இருக்கும். ஏன்னா கார்த்திகை சம்பாவும் சரி கிச்சிலி சம்பாவும் சரி மற்ற ரகங்களோட ஒப்பிடும்போது இதுங்களால சமாளிச்சு வர முடியும். பனிக்கு ஓரளவுக்கு மற்ற ரகங்களோட ஒப்பிடும்போது தாங்க, முழுக்க சமாளிக்கணும்னா யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா காலநிலை எப்படி இருக்குன்றத பொறுத்து அந்த சாதக பாதகங்கள் மாறும். மற்ற நெல் ரகங்களோட ஒப்பிடும்போது இந்த ரகங்கள் கொஞ்சம் சமாளிச்சு வரும். அதே மாதிரி இதனுடைய தண்டுகளோ இலைகளோ பாத்தீங்கன்னா மற்ற ரகங்களோட ஒப்பிடும்போது கொஞ்சம் உரப்பா இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், இது பாரம்பரிய ரகமா இருந்தாலும் சரி பல்கலைக்கழக ரகமா இருந்தாலும் சரி, இலை சுருட்டு புழுவுடைய தாக்குதல் எப்ப வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த பயிர்கள்ல குறிப்பா வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதெல்லாம் நல்ல இலை அகலமா இருந்து அக்டோபர் நவம்பர் மாதங்கள்ல நல்ல வெளிச்சம் கிடைக்கல, வெப்பம் கிடைக்கல, ஆனா நல்லா மழை இருக்கு, அல்லது சீரான மழை பொழிவு இருந்துகிட்டே இருக்கும்போது பயிர் நல்லா தலை தலை தலைன்னு வருங்க. பார்க்கறதுக்கு நமக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். பயிர் நல்லா பச்சையா இருக்கு, நல்லா தழைஞ்சுக்கிட்டு வருது. அந்த மாதிரி சூழ்நிலையில இலை சுத்து புழு அதிகமா வருங்க. அதே மாதிரி எதெல்லாம் இலை நல்லா அகலமா இருக்கோ அதை மற்ற ரகங்களை விட கொஞ்சம் கூடுதல் சாய்ஸ் வச்சு எடுத்துக்குவோம். பூச்சிகளுக்கு பிடிக்காத நெல் ரகங்கள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. எல்லா நெல் ரகங்களும் வரும். வர்ற விகிதாச்சாரம் மட்டுமே மாறும். அதே நேரம் பூச்சிகளுக்கு சமாளிப்பு திறன் இருக்கக்கூடிய தன்மை வேணும். பூச்சிகளுக்கு சமாளிப்பு திறன் வேணும் அப்படின்னு கேக்குறீங்கன்னா எந்த நெல் ரகங்கள்லாம் சுனைத்தன்மை, இப்போ CR 1009 எடுத்துட்டீங்கன்னா சுனைத்தன்மை அதிகமா இருக்கும். மாப்பிள்ளை சம்பால எடுத்துட்டீங்கன்னா சுனைத்தன்மை அதிகமா இருக்கும். இந்த மாதிரி எதெல்லாம் சுனைத்தன்மை அதிகமா இருக்கோ அந்த ரகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பூச்சி எதிர்ப்பு திறன் நல்லா இருக்கும். இந்த சுனைத்தன்மை இருக்கிறதுல பூச்சி எதிர்ப்பு திறன் மாதிரியே நோய் எதிர்ப்பு திறனும் இன்னும் சிறப்பானதா இருக்குங்க. இது எல்லாத்தையும் நம்ம யோசிக்கணும். இப்போ ஒரு 5 ரூபாய்க்கு ஒரு பேனா வாங்கணும், என்ன பண்றாங்க? அந்த பேனா கரெக்டா எழுதுதானே அதே மளிகை கடையில செக் பண்ணிட்டு தான் வாங்குறோம். ஆனா ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி தான் சராசரியா தமிழ்நாட்டுல நீங்க எந்த வெப்பமண்டலம் எந்த மாவட்டத்துக்கு போனீங்களாலும் குறைந்தபட்ச செலவா எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஒரு நெல் விவசாயி முறையான நெல் விவசாயம் பண்றோம்னு சொன்னா ஏக்கருக்கு ஆக குறைந்தபட்சமா எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட 30,000க்கு கீழே உங்களால குறைக்கவே முடியாது. அப்படியே குறைக்கிறேன்னு யாராவது சொன்னீங்கன்னா ஒண்ணு நீங்க பொய் சொல்லணும், இல்லை சரியானபடி நீங்க தொழில்நுட்பங்களையோ அறிவியலையோ கையாளலன்னு தான் சொல்லுவேன்.